நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. காலை முதலே நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களிக்கும் வாக்காளர்கள். வாக்குச்சாவடி மையங்களில் சுமூகமான வாக்குப்பதிவு நடைபெறுவதை கண்காணித்திட நூற்றி எழுபத்தி இரண்டு மண்டல அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் இருநூற்று முப்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்றும் பதினைந்து வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமானவை எனவும் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. பதற்றமான வாக்குச்சாவடிகள் அனைத்திலும் சிசிடிவி கேமரா மூலம் மாநில தேர்தல் ஆணையர் அலுவலகம் மற்றும் மாவட்ட தேர்தல் பொது பார்வையாளர்கள், மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் இவ்வாக்குச்சாவடிகள் அனைத்தையும் நேரடியாக கண்காணிக்கும் வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று காலை வழக்கமான உற்சாகத்துடன் வாக்குப்பதிவு தொடங்கியது. காலை காலை முதலில் வாக்காளர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாக்களிக்க ஆர்வம் செலுத்தி வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் வந்து மகிழ்ச்சியுடன் வாக்களித்தனர். ஏற்கனவே எண்பத்தி இரண்டு வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அஞ்சல் வாக்குப்பதிவு முறை அறிமுகப்படுத்தப்பட்டு அவர்களும் வீடுகளில் இருந்தபடியே வாக்குகளும் பதிவு செய்யப்பட்டது. ஆங்காங்கே மாதிரி வாக்குச்சாவடி என்ற பெயரில் வாக்காளர்களை கவரும் வகையில் சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளித்து வாக்காளர்களை வரவேற்க தேர்தல் ஆணையம் ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. மொத்தத்தில் தேர்தலை எந்தவித இடையூறுமின்றி அமைதியான முறையில் நடத்த மாவட்ட தேர்தல் அதிகாரி பிருந்தா தேவி இரவு பகலாக இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இங்கே தான் இருக்கிறார்.
விடுங்க விடுங்க விடுங்க, அவங்க நிக்கட்டும்.
நான் ஃபோன் யாருதுண்ணா? நான் ஃபோன் பின்னாடி கொண்டு
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடிண்ணா.
கேமரா பின்னாடி கொண்டு.
நான் நான் ஒன்றும் எப்படிண்ணா எடுக்கிறது? நான் கொஞ்சம் சைடா.
நான் என்ன குரு?
ஏன் அப்புறம் எங்க தாங்க எடுக்கிறது சார்? Sir sir sir.
எட்நூத்தி எழுபது எட்நூத்தி எழுபது எட்நூத்தி எழுபது. நானூத்தி அறுபத்தி மூணு.
நீ போடுங்க போடுங்க. இல்லை, நீ போடு. நான் போட்டாச்சு, நான் போட்டேன். சரி. போட்டேன். வாங்க சார்.
மைக் தெரியற மாதிரி தெரியற மாதிரி.